Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் kovakkai fry எப்படி செய்யுது சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் kovakkai வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை நீளவாக்கிலேயே கட் பண்ணி செஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு வடை சட்டியில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு, முழு மிளகு போட்டு வெடிக்க விடலாம். மிளகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளாஸி ஆகிற அளவு மட்டும் வணங்கினா போதும். இது கூட அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு நல்லா வணக்கிடுவோம். வணங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி வணக்கிடுவோம். இது கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை நல்லா க்ளீன் வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடுவோம். இது அப்படியே மெதுவாக கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடிக்கொருக்கா மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடியில் பிடிக்காத மாதிரி நல்லா அடிக்கொருக்கா மூடி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டோம்னா நமக்கு நல்லா குக்காகி வந்துடும். இந்த அளவுக்கு நமக்கு காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு எள்ளும் ஒரு பத்து நில நிலக்கடலையும் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த பொடியும் ஆட் பண்ணிட்டு ஜென்டிலாக கிளறி விடலாம். காய் உடையாத அளவுக்கு மெதுவாக கிளறி விட்டுடலாம். இது நம்ம அந்த ஃபஸ்ட்டு போட்ட முழு மிளகோட ஸ்பைசஸும் காரம் நல்லா சுருக்குன்னு இருக்கும். அப்புறம் நம்ம எள்ளு நடக்கல்ல போட்டிருக்கோம்ல, அந்த வாசத்தோட நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக kovakkai fry வந்து டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு வெறும் வாயிலேயே கூட அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிபியை, நல்லா சூப்பராக டேஸ்டியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks.